தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அருள்மிகு ஸ்ரீ ஜெனகை நாராயண பெருமாள் சுவாமி திருக்கோவில் சோழவந்தான். இந்த ஜெனகை நாராயண பெருமாள் திருக்கோவிலுங்கிற வரலாறு என்னன்னா, ஜனகர் மகாராஜா தன்னுடைய மருமகனான ராமரையும் சீதையும் தேடி இந்த சோழர்கள் ஆட்சி செய்த இந்த சதுர்வேதி மங்கலம் என்று சொல்லக்கூடிய சோழவந்தான் கிராமத்திலே பெருமாள் ஸ்ரீ ராமரையும் மகாலட்சுமியான சீதா பிராட்டியும் தன்னுடைய மகளான சீதா பிராட்டியும் தேடி இந்த காட்டுக்கு வரும்போது ராமபிரான் அவருடைய மாப்பிள்ளை இங்கே வந்து பெருமாளாக காட்சி கொடுத்து ஜனகை நாராயணனாக காட்சி கொடுக்கிறார் தன்னுடைய மாமனாருக்கு. அதனால தான் இந்த பெருமாளுக்கு ஜெனகை நாராயண பெருமாள் என்னும் திருநாமம். இந்த திருக்கோவிலிலே வருடா வருடம் பங்குனி மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறும். இந்த பத்து நாள் பிரம்மோற்சவத்திலே திருக்கல்யாண வைபவம் என்று இன்று சிறப்பாக நடைபெற்றது. அடுத்தது ராமநவமி என்று சொல்லக்கூடிய ஜென்மாஷ்டமி, ராம ஜென்ம ஜனனம், அந்த அடுத்த திருநாளாக இங்கே விசேஷமாக சொல்லக்கூடிய ராமநவமி சிறப்பாக நடைபெறும். பம்மு அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய மதுரையில் எப்படி அழகர் இறங்குறாரோ அதே மாதிரி இந்த சோழவந்தான் வைகை ஆற்றில் இந்த ஜெனகை நாராயண பெருமாள் கள்ளழ கள்ளழகராக எழுந்தருளி காட்சி கொடுக்கிறார். நம்ம மதுரையில் எப்படி சித்திர திருவிழா நடைபெறுமோ அதே மாதிரி இங்கே சோழவந்தான் ஜெனகை நாராயண பெருமாள் திருக்கோவிலிலே சித்திரை திருவிழாங்கிறது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனாக நடைபெறும். அங்கே பெருமாளுக்கு என்னென்ன தசாவதாரம் நடக்குதோ அதே மாதிரி இங்கே அக்ரஹாரத்தில் தசாவதார நிகழ்ச்சியும் நடைபெறும். கருட வாகனத்தில் நடைபெறும். அடுத்தது பூப்பல்லாக்கு உற்சவம் அங்கே மதுரையில் எப்படி செய்யப்பாங்களோ அதே மாதிரி அந்த விசேஷங்கள்லாம் இங்கு சோழவந்தாலிலும் நடைபெறும். கூடிய விரைவில் நம்ம திரு ஆலய திருக்கோவிலிலே மகா சம்ரோட்சணத்துக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவில் நிர்வாகத்தார்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் அறங்காவலர்களும் சேர்ந்து நம்ம விரைவிலே திருக்கோவிலிலே கும்பாபிஷேகம் நடைபெறத்துக்கு பக்த கோடியர்களும் மெய்யன்பர்களும் எல்லார்களும் ஒத்துழைத்து இந்த திருவிழாவினை சிறப்பித்து கொடுக்குமாறு தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ன வாகனமா? திரு திருத்தேர் வாகன புறப்பாடு இரவு ஏழு மணிக்கு மேல் நடைபெறும். தொடர்ந்து இந்த பத்து நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வாகனத்தில் பெருமாள் காட்சி கொடுத்து ஊரை சுற்றி வந்து நமக்கு பெருமாள் சன்னதியிலே இரவு அர்த்தஜாம பள்ளியறை பூஜையெல்லாம் நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு நம்ம ஜெனகை நாராயண பெருமாளின் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலய அர்ச்சகர் திரு பார்த்த சாரதி அவர்கள், அறநில அறங்காவலர்கள் அவர்கள் திரு ராஜாங்கம் அவர்கள், வேற பாண்டியன் நாமதி அவர்கள், மங்கையர்கரசி அவர்கள், இவர்கள் எல்லாம் அறங்காவலர் பெரியசாமி அவர்கள், ஆண்டியப்பன் அவர்கள். இவர்கள் ஐந்து பேரும் அறங்காவலர்களாக இருந்து செயல் அலுவலர் ஆமாம் சுமதியா சுதா அவர்கள் அறங்காவலர் அவர்களும் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆலயத்திற்கு எழுத்தாளர் எழுத்தாளர் முரளி அவர்களும் ஆலயத்திற்கு நல்ல திருப்பணிகள் செய்து நமக்கு பாலாலயம் என்று சொல்லக்கூடிய அடுத்து கூடிய விரைவிலே மகா சம்பரோட்சணம் நடைபெறத்துக்கு முன்னாடி பாலாலய நிகழ்ச்சி நடைபெறணும். அதுக்கு எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆலய சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடைபெறத்துக்கு எல்லோருடைய அனுகிரகமும் அந்த இறைவனின் அருளும் பெற்று செல்லுமாறு தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.